Kallakurichi மாவட்டம் சின்னசேலம் தாலுகா ஏர்வாய்ப்பட்டினம் கிராம பகுதியில் கிராமப்புற மாணாக்கர்களுக்கு தரமான கல்வியினை சிறப்பாக அளித்து வரும் பள்ளி ஸ்ரீ விவேகானந்தா மேல்நிலைப் பள்ளி ஆகும். இப்பள்ளியை பற்றிய சிறப்பு தொகுப்பினை இன்றைய நிகழ்ச்சியில் நேயர்களுக்கு வழங்குகிறோம்.
வணக்கம். Kallakurichi மாவட்டம் ஏர்வாய்ப்பட்டினம் கிராமத்தில் இயங்கி வரும் ஸ்ரீ விவேகானந்தா மேல்நிலைப் பள்ளியின் முதல்வர் திருமதி நிரஞ்சனி சங்கர். இந்த ஸ்கூல் 2004ஆம் வருடம் ஆரம்பிக்கப்பட்டது. வெறும் 320 மாணவர்களை கொண்டு ஆரம்பிக்கப்பட்ட இந்த பள்ளி இப்போ பார்த்தீங்கன்னா குறைந்தது ஒரு 2500 மாணவர்கள் இங்கே படிச்சுட்டு இருக்காங்க. ஸோ இந்த ஸ்கூல் ஸ்ரீ விவேகானந்தா எஜுகேஷன் ட்ரஸ்ட் மூலியமாக தான் இயங்கிட்டு இருக்குது. ஸோ இந்த பள்ளியோட சாராம்சம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, நாங்கள் 3 விஷயங்கள் ப்ரையாரிட்டைஸ் பண்ணுறோம். First one discipline, second one education, third one பார்த்தீங்கன்னா ஸ்போர்ட்ஸ். எங்கள் ஸ்கூலில் ஸ்கூல் கட்டும்போதே கிரவுண்டுக்கு இடத்த ஒதுக்கிட்டு தான் நாங்கள் பில்டிங்கே கட்டினோம். அதனால் இங்கே எல்லா விதமான ஸ்போர்ட்ஸுக்கும் ஸ்டூடெண்ட்ஸுக்கு ட்ரைனிங் இருக்குது. அடுத்ததாக பார்க்க போனீங்கன்னா ஸ்போர்ட்ஸ் லெவல்லையும் எங்களோட மாணவர்கள் மால்கம் அப்படின்னு ஒரு விளையாட்டு இருக்குது. அது எனக்கு தெரிஞ்சு எங்கள் மாவட்டத்தை தான் நாங்கள் இனிஷியேட் பண்ணி கொண்டு வந்தோம். ஸோ அதில் எங்கள் மாணவர்கள் ஆல் இண்டியா லெவல் கூட போயிட்டு சாதனை புரிஞ்சிருக்காங்க. ஒவ்வொரு வருடமும் பார்த்திங்கன்னா இந்த சுதந்திர தின விழா அண்டு குடியரசு தின விழாவில் நம்ம பள்ளி மாணவர்களோட மால்கம் நிகழ்ச்சி ஒவ்வொரு வருடமும் நடக்கிற கலெக்டர் ஆஃபீஸில் நடக்கிற நிகழ்ச்சியில் போய் கலந்துக்கிட்டு பரிசுகளை வாங்கிட்டு வராங்க. ஒரு கிராமப்புறத்தில் இருந்து போகிற பிள்ளைங்களுக்கு ஒரு பெரிய சாதனை. இன்னொன்று அந்த மாதிரி கலெக்டர், ஆர்டிஓ, எஸ்பி அந்த மாதிரி ஆஃபீஸர்ஸை பார்க்கும்போது அவங்களுக்கு என்ன தோணுதுன்னா, நாமளும் ஒரு நாள் அந்த இடத்துல போய் உட்காரணும் அப்படின்னு அவங்க அந்த ஒவ்வொரு நிகழ்ச்சி முடிஞ்சிட்டு வரும்போது எங்களை இவங்க ப்ரைஸ் பண்ணாங்க மேடம், இது எங்களுக்கு ஒரு பெரிய மோட்டிவேஷனாக இருந்துச்சு அப்படின்னு சொல்லுவாங்க. அடுத்ததாக பார்த்திங்கன்னா சிலம்பம், த்ரோபால், இது ரெண்டு விளையாட்டுலேயும் நாங்கள் ரொம்ப ஸ்ட்ராங். எவ்ரி இயர் பார்த்திங்கன்னா ஸ்டேட் லெவல் இந்த ஸ்டூடெண்ட்ஸ் போய் பார்ட்டிசிபேட் பண்ணுறாங்க, தென் பிளேஸ் பண்ணுறாங்க. ஸோ அடுத்ததாக பார்க்க போனீங்கன்னா நாங்கள் ஸ்கூல் பொறுத்த வரைக்கும் இங்கே என்ன மாதிரி ஒரு ட்ரைனிங் கொடுக்குறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பிரைமரி செக்ஷன்ஸ் எங்கள் ஸ்கூல் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஸ்டேட் போர்ட் ஸ்கூல் தான். 5th வரைக்கும் இருக்கிற கிளாஸஸ்க்கு வந்து சமச்சீர் புக்கு இல்லாமல் நாங்கள் எக்ஸ்ட்ராவாக வந்து பார்த்திங்கன்னா ஒரு சிபிஎஸ்சி ஸ்கூலுக்கான புத்தகங்கள் என்ன கொடுக்கணுமோ அந்த சிலபஸை தான் நாங்கள் ஃபாலோ பண்ணுறோம். இது இல்லாமல் ஸ்டூடெண்ட்ஸுக்கு தனிப்பட்ட முறையில் spoken English classes, hand writing coaching, ஸ்பெஷலாக ஹிந்தி இருக்குது. அப் டு 5th வரைக்கும் ஹிந்தி கம்பல்சரி ஹிந்தி. ஸோ எவ்வளோ இந்த ஒரு கிராமத்தில் இருந்து படிச்சுட்டு போகிற பிள்ளைங்க மேக்ஸிமம் அந்த வயசுக்குள்ளே எவ்வளோ விஷயங்கள் அவங்க வந்து கிரகிச்சிக்கிட்டு வெளியில் கொடுக்க முடியுமோ அந்த அளவுக்கு வந்து நாங்கள் கொடுத்துட்டு இருக்கோம். 6ஆம் வகுப்பில் இருந்து இருக்கிற மாணவர்களுக்கு வந்து இன்றைக்கி வந்து எல்லாமே காம்படிட்டிவ் எக்ஸாம்ஸ் அப்படின்னு ஆயிடுச்சு. நீட், ஜேஇ இதெல்லாம் தாண்டியுமே நாளைக்கு ஒரு எக்ஸாம் அவங்க வந்து ஃபேஸ் பண்ணணும்னா அவங்க இங்கே ரெடி ஆகணுன்றதுக்காக 6ஆம் வகுப்பில் இருந்து சமச்சீர் கல்வியோடு இணைந்து அவங்களுக்கு வந்து ஃபவுண்டேஷன் கோர்சஸ் நாங்கள் கொடுக்குறோம்.
என்னோட நேம் தரணி. நான் ஸ்ரீ விவேகானந்தா ஹையர் செகண்டரி ஸ்கூலில் 11th standard படிச்சுட்ருக்கேன். என்னோட 10th போர்ட்ஸில் நான் 496 ஸ்கோர் பண்ணேன். இது வந்து ஸ்டேட் லெவலில் 4th rank and district லெவலில் 2nd rank எடுத்திருக்கேன். இந்த ஸ்கோர் நான் அச்சீவ் பண்ணதுக்கு மெயின் ரீசன் என்னோட chairman sir, principal ma'am and principal sir. இவங்க எல்லாமே எனக்கு ரொம்ப சப்போர்ட்டிவாக இருந்தாங்க. அதுவும் இல்லாமல் என்னோட சப்ஜெக்ட் ஸ்டாஃப்ஸ் ரொம்ப ஹெல்ப் பண்ணாங்க. எந்த டவுட்டாக இருந்தாலும் உடனே கிளியர் பண்ணி கொடுப்பாங்க. எங்கள் ஸ்கூல் வச்ச மல்டிபிள் ரிவிஷன் டெஸ்ட், அதுவும் இல்லாமல் நல்ல என்விரான்மெண்ட், ஸ்பெஷல் கிளாஸ் வச்சதுனால நான் இந்த ஸ்கோர் அச்சீவ் பண்ணுறதுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருந்துச்சு.
ஸோ அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா கடந்த 10 வருடங்களுக்கு மேலாக எங்களோட பள்ளி மாணவ மாணவியர்கள் பல வகையான சாதனைகளை செஞ்சுருக்காங்க. குறிப்பாக 10வது 12வது பொது தேர்வில் பார்த்திங்கன்னா மாநில அளவில் சிறப்பிடம் பிடிச்சிட்டு வராங்க. எல்லா ஸ்கூலும் செய்கிறது தானே, இதையே நம்ம ஸ்பெஷலாக சொல்லணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா இங்கே படிக்கிற பெரும்பாலான மாணவர்கள் முதல் பட்டதாரி மாணவர்கள். டவுன்லேருந்து வர்ற ஸ்டூடெண்ட்ஸை விட கிராமத்தில் இருக்கிற மாணவர்கள் முதல் பட்டதாரி மாணவர்கள் எங்களோட பலம். இவங்க தான் இது வரைக்கும் பார்த்திங்கன்னா எங்கள் ஸ்கூலில் இருந்து ஒரு 21 மாணவர்கள் மருத்துவ படிப்பு படிக்கிறாங்க. மருத்துவத்துறையை சார்ந்த மாணவர்கள் நூற்றுக்கணக்கான கோர்சஸ் எடுத்து படிச்சுட்டு நல்ல நிலைமையில் இருக்காங்க. என்ஜினியர்ஸ், அக்ரிகல்ச்சர் ஆஃபீஸர்ஸ் மாதிரி நிறைய ஃபீல்டில் இருக்காங்க. ஒரு சிறப்பான இடத்துல, அதாவது எல்லாரும் வேலைக்கு போகிறோம், எல்லாரும் படிக்கிறோன்றதை விட இங்கேருந்து படிச்சுட்டு போகிற மாணவர்கள் நாங்கள் பார்க்குற வரைக்குமே அவங்களுக்குன்னு ஒரு தனித்துவத்தோடு அங்கே வேலை செஞ்சுட்டு இருக்காங்க. அது பார்க்குறதுக்கு வந்து ரொம்ப பெருமையாக இருக்குது. ஒரு சின்ன ஸ்கூலில் இவ்வளோ விஷயங்கள் போகுது அப்படின்னா ஃபஸ்ட்டு விஷயம் எங்களோட டீச்சர்ஸ் வந்து மேக்ஸிமம் என்ன அந்த குழந்தைங்களுக்கு இங்கேருந்து போகும்போது அது தெரிஞ்சிக்காத விஷயம் இருக்கக்கூடாதுன்றதில் வந்து ரொம்ப தெளிவாக இருக்கிறாங்க டீச்சர்ஸ். ஸோ அவங்கள கைட் பண்ணுற கோஆர்டினேட்டர்ஸ், அது இல்லாமல் பேரண்ட்டோட சப்போர்ட் முழுசாக 100% எங்களை நம்புகிற எங்களோட பேரண்ட், இது இவங்க 3 பேருமே எங்கள் ஸ்கூலோட மிகப்பெரிய ஒரு பலம் அப்படின்னு நான் நினைக்கிறேன்.
இது இல்லாமல் இங்கே ஒர்க் பண்ணுற டீச்சர்ஸ்க்கும் சில சலுகைகள் நாங்கள் கொடுக்குறோம். மாணவர்களுக்கும் ஸ்காலர்ஷிப்ஸ் கவர்மெண்ட்டில் இருந்து எதெல்லாம் எங்களுக்கு என்ன மாதிரியான ஸ்காலர்ஷிப்க்கெல்லாம் நாங்கள் வந்து அப்ளிகபிளோ அந்த எல்லா ஸ்காலர்ஷிப்பும் நாங்கள் ஸ்டூடெண்ட்ஸ் கிட்ட எடுத்துகிட்டு போய் நாங்கள் அப்ளை பண்ணுறோம். கவர்மெண்ட்டில் நடத்துகிற பேச்சு போட்டியாக இருக்கட்டும், கட்டுரை போட்டிகளாக இருக்கட்டும், இல்லை வெளியில் கொண்டு நடன போட்டிகளாக இருக்கட்டும், ஓவிய போட்டி, எல்லா போட்டியிலும் எங்களோட மாணவர்கள் கலந்துக்கிட்டு இந்த மாவட்டத்தோட ஒரு சிறந்த பள்ளியாக எங்களை முன்னிறுத்தியிருக்காங்க.
வணக்கம், என் பேர் தருண். நான் ஸ்ரீ விவேகானந்தா மேல்நிலைப் பள்ளியில் படிக்கின்றேன். இங்கே வந்து கோச்சிங்கெல்லாம் வந்து சூப்பராக கொடுத்துட்ருக்காங்க. எங்கள் ஸ்டாஃப்ஸ்லாம் வந்து எனக்கு எக்ஸ்ட்ரா கேர் எடுத்து நிறையா சொல்லித்தராங்க. நான் எந்த டவுட்டு கேட்டாலும் அப்பயே கூப்பிட்டு வச்சு கிளியர் பண்ணிடுறாங்க. எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. நாங்கள் எந்த அளவில் ஸ்டடீஸில் இருக்கோமோ அதே அளவில் ஸ்போர்ட்ஸ்லேயும் எங்களுக்கு வந்து நல்லா கோச்சிங் கொடுத்துட்ருக்காங்க. எக்ஸ்ட்ரா கரிக்குலர் ஆக்டிவிட்டீஸ் பார்த்திங்கன்னா சிலம்பம், மலர் கம்பம், யோகா, கராத்தே, கபடி அந்த மாதிரி நிறையா பயிற்சிங்கள்லாம் இங்கே சிறந்து கொடுத்துட்ருக்காங்க. Chairman sir, principal ma'am, principal சார்லாம் வந்து எங்களுக்கு சப்போர்ட்டாக இருக்கனால நாங்கள் வந்து எங்களால் வெற்றி பெற முடியுது.
கடந்த ஆண்டு நடந்து முடிஞ்ச பொது தேர்வில் பார்த்திங்கன்னா 12ஆம் வகுப்பில் 583 மதிப்பெண்கள் பெற்று ஒரு மாணவன் முதலிடம் பிடிச்சிருக்கான். அது பார்த்திங்கன்னா நம்மளோட டிஸ்ட்ரிக்ட் லெவலில் மேக்ஸ் பயாலஜி குரூப்பில் ஒரு சிறப்பிடம் பெற்றிருக்கு. அந்த மாணவன் தற்சமயம் வந்து அண்ணா யூனிவர்சிட்டியில் கம்ப்யூட்டர் சயின்ஸ் படிச்சுட்ருக்காங்க. 10th standard பொறுத்த வரைக்கும் 496 மதிப்பெண்கள் பெற்று மாவட்டத்தோட 2ஆம் இடத்துலையும் மாநிலத்தில் 4ஆம் இடமும் பிடிச்சிருக்கோம். அது மட்டும் இல்லை, 10th standard பொறுத்த வரைக்கும் கணித பாடத்தில் 9 சென்டம், சயின்ஸ் அண்டு சோஷியல் சயின்ஸில் 3 3 சென்டம் கொடுத்துருக்காங்க. தமிழ், ஆங்கிலம் இது ரெண்டுத்துலேயுமே பார்த்திங்கன்னா 99 மதிப்பெண்களை முதல் மதிப்பெண்ணாக கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த ரொம்ப கல்வியில் பின்தங்கி இருக்கிற மாணவர்களுக்கு சிறப்பு வகுப்புகள் அது வந்து 5ஆம் வகுப்புல இருந்தே கூட நாங்கள் போட்டிருக்கோம். ஏன்னா அந்தந்த வகுப்பில் படிக்க வேண்டியதை மாணவர்கள் படிச்சிடணும். அட்லீஸ்ட் வந்து ஃப்ளூயன்சி ரீடிங் அண்ட் ரைட்டிங்காவது இருக்கணுன்றதில் வந்து ரொம்ப தெளிவான அந்த சிந்தனையோடு தான் நாங்கள் இருக்கோம். டல் ஸ்டூடெண்ட்ஸ்க்குன்னு பார்த்துட்டு உட்கார வச்சிருவோம். எக்ஸ்ட்ரா டைம் உட்கார வச்சு அவனை படிக்க வச்சு எழுத வச்சு வாங்கி தான் ஒவ்வொரு கிளாஸில் இருந்தும் நாங்கள் இன்னொரு கிளாஸ்க்கு மூவ் பண்ணிகிட்ருக்கோம். அந்த மாதிரி ஒரு கோச்சிங் தான் இன்றைக்கி kallakurichi மாவட்டத்தில் எங்கள் ஸ்கூலை வந்து ஒரு முதன்மைப்படுத்தி வச்சிருக்கு அப்படின்னு நான் நினைக்கிறேன். இது மட்டும் இல்லாமல் இந்த படிப்பு அப்படின்றத தாண்டி எங்கள் மாணவர்களுக்கு இந்த வருடம் வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே இப்போது ஏஐ அப்படின்னு ஆயிடுச்சு. ஸோ அது பேஸ் பண்ணி ரொபாட்டிக் லேப் ஆல்ரெடி எங்கள் ஸ்கூலில் இருக்குது. கம்ப்யூட்டர் சயின்ஸ் இல்லாமல் தனியாக ஒரு ஏஐ ஸ்டடீஸ் அப்படின்னு கொடுக்குற 12ஆம் வகுப்பு வரைக்கும் இருக்கிற மாணவர்களுக்கு ஏஐ ஸ்டடீஸும் கோடிங்கும் சொல்லிக் கொடுக்கலாம் அப்படின்ற ஒரு பிளானிங் இந்த வருஷம் நாங்கள் இருக்கோம். ஏன்னா இந்த பள்ளியில் இருந்து வெளியில் போகிற மாணவர்கள் வந்து ஒரு தரமான மாணவர்களாக இருக்கணும்.
ஒரு சொசைட்டியில் எல்லா பிரச்சனைகளையும் சுமூகமாக கையாளுறவும் சொசைட்டிக்கு ஒரு நல்ல பேரை கொடுக்குற ஒரு மாணவர்களையும் உருவாக்கணும் அப்படின்றது தான் இந்த பள்ளியோட மெயின் கோட்பாடே, கொள்கையே அதுதான். நம்ம பள்ளியிலிருந்து 12 கிலோமீட்டர் சரௌண்டிங்கில் எல்லா ஊருக்குமே 25 பேருந்துகள் நம்ம பள்ளியிலேருந்து இயங்குது. ஸோ அதனால் எல்லா மாணவர்களுக்கும் டிரான்ஸ்போர்ட் வந்துட்டு போகிறது வந்து ஒரு கன்வீனியண்ட்டான ஒரு இடம்தான். அதுக்கு எல்லாத்துக்குமான வசதிகளை எங்கள் ஸ்கூலில் இருக்குது. நல்லா படிக்கிறாங்க, பட் எங்களால் இவ்வளோ ஃபீஸ் கட்ட முடியாது அப்படின்னு சொல்கிற மாணவர்களுக்கு எங்கள் பள்ளியோட நிர்வாகம் வந்து சில சலுகைகள் செஞ்சு கொடுக்குறாங்க. சில குழந்தைங்களை டோட்டலாக அவங்களே அடாப்ட் பண்ணிட்டு கூட படிக்க வைக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் ஒரு சிங்கிள் பேரண்ட்ஸாக இருக்காங்க, இல்லை தாத்தா பாட்டி கிட்டே வளர்கிறாங்க, கார்டியன் தான் வளர்க்குறாங்க. ஸோ இந்த மாதிரி குழந்தைங்களுக்கும் சலுகைகள் கொடுத்துருக்காங்க. அது இல்லாமல் 11ஆம் வகுப்பில் மதிப்பெண் அடிப்படையிலையும் கட்டண சலுகைகள் இந்த பள்ளியில் உண்டு. ஸோ எந்த மாணவர்களை கொடுத்தாலும் அவங்கள ஒரு நல்ல மாணவர்களாக உருவாக்கி கொடுக்குற ஆசிரியர்களும், நான் என்ன வசதி கேட்டாலும் செஞ்சு கொடுக்குற மேனேஜ்மெண்ட் மெம்பர்ஸ்க்கும் எனது நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த இவ்வளோ வசதிகள், இவ்வளோ படிக்கிறதுக்கான எல்லா சூழலையும் ஏற்படுத்தி கொடுக்குற ஸ்ரீ விவேகானந்தா மேல்நிலை பள்ளி ஏர்வாய்ப்பட்டினத்தில் இந்த சுற்றுப்புறத்தில் உள்ள மற்ற மாணவர்களும் பயன்படுத்தி கொள்ள வேண்டும் அப்படின்னு கேட்டுக்கிறேன். நன்றி, வணக்கம்.